ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு மொறு மொறு மொறுன்னு உள்ள ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு பச்சைப்பயிறு தோசை செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்டியான தோசை, ரொம்ப ஹெல்த்தியான தோசை. ரெகுலராக நம்ம எப்பொழுதும் இட்லி தோசையே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப வாரத்தில் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு தடவை பச்சை பயிர்லாம் நம்ம தோசை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப உடம்புக்கும் நல்லது. ஏன்னா இதில் சத்துக்கள் நிறைய இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய இதை எடுத்துக்கோங்க, நல்ல வெயிட் லாஸுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த தோசை நம்ம எப்படி செஞ்சோம், இதில் என்னெல்லாம் கலந்துருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிரில் சூப்பரான ஒரு தோசை தான் செய்ய போகிறோம். நார்மலாக நம்ம எப்பொழுதும் இட்லி தோசை இந்த மாதிரியே ரெகுலராக சாப்பிடாம இந்த மாதிரி வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிட்றப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம ப்ரோட்டீன் வந்து மற்ற இதில் எல்லாம் ப்ரோட்டீன் எடுத்துக்க முடியல அப்படிங்கிறப்ப இதை நீங்கள் வந்து டெய்லி ஊற வச்சு சுண்டலாவோ டெய்லியே நீங்கள் சாப்பிட்லாம். டெய்லி சுண்டலாவோ இல்லை க இப்போ இதை வந்து கடைஞ்சி சாப்பிட்றது இல்லை தோசை சாப்பிட்றது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாரத்தில் ரெண்டு மூணு தடவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அடுத்து மெயினாக பார்த்தீங்கன்னா முடிக்கு வந்து ரொம்ப இது வந்து ஹெல்ப் பண்ணும். இது நார்மலாக நீங்கள் வந்து இந்த பச்சை பயிரை ஊற வச்சு அரைச்சி முடிக்கு வந்து ஹேர் பேக்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா முடி நல்லா நீங்கள் வந்து சாஃப்டாகவும் இருக்கும், சில்கியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்தது அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தோசை சாப்பிட்டு இல்லை தோசையோ இல்லை சுண்டலாவோ இல்லை இதுலேயே சப்பாத்தி இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்றப்ப வெயிட் லாஸ் ரொம்ப உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். டயட் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா இது பண்ணலாம். கால்சியம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதை நம்ம தோசையாவோ இல்லை சுண்டலாவோ இல்லை சும்மா வேக வச்சோ இப்போ பச்சையாக நீங்கள் சாப்பிட்டிங்கனாலே நல்லாயிருக்கும். சாப்பிட்றப்ப என்ன ஆகும்னா வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு சீக்கிரம் பசி எடுக்காது. அதனாலேயே நம்மளுக்கு அந்த வெயிட் லாஸ் எல்லாம் வந்து நல்லா நம்மளுக்கு பெனிஃபிட் தரும். இப்போ இது என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நான் இதை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் காலையிலே ஊற வச்சுட்டேன். நீங்கள் எப்போ அதுக்கு வந்து தோசையாக செய்ய போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை ஊற வச்சுருங்க. காலையில் செய்யணும்னா நைட்டே ஊற வச்சுருங்க. நைட்டுக்கு செய்யணும்னா காலையிலே ஊற வச்சுருங்க. பச்சை பயிறு வந்து குறைஞ்சது எட்டு மணி நேரம் ஊறணும். வந்து பாருங்கள், எட்டு மணி நேரம் ஊறுனா இப்படி கையில் உடச்சாலே உடையும். இந்த அளவுக்கு அது ஊறி இருக்கணும். அப்போ தான் அரைக்க நல்லா சாஃப்டாக வரும். இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். இதோடு நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூனு பச்சரிசி போட்டிருக்கேன். தோசை கொஞ்சம் மொறுமொறுன்னு வரணுங்கிறதுக்காக. அது வேணான்னு நினைக்கிறவங்க அதையும் விட்டுறலாம். நீங்கள் கம்பல்சரி கிடையாது, அரிசி வந்து கம்பல்சரி கிடையாது. ஆனால் சும்மா நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா நான் ஊற வச்சாச்சு. எட்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இதில் மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் எடுத்து நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ பருப்பு எல்லாமே போட்டாச்சு. நான் இந்த ஸ்பூனில் தான் ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி போட்டேன். இந்த ஸ்பூனில் போடுறது உங்களுக்கு விருப்பம்னா போடுங்க, இல்லை போடாமல் விட்டுடலாம், அது கம்பல்சரி இல்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். ஜீரம் ஜீரகம் வந்து உங்களுக்கு செரிமான சக்தியெல்லாம் நல்லா கொடுக்கும். அதனால் இது ஜீரகம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அதில் போட்டு நம்ம சாப்பிட்றப்ப. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி. நீங்கள் எடுக்கிறதுக்கு ஏற்ற அளவில் நீங்கள் போட்டுங்க. நான் ஒரு கப்புக்கு வந்து பாரு பருப்பு எடுத்திருக்கேங்கிறதுனால இந்த அளவுக்கு இஞ்சி போடுறேன். நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து காரத்துக்கு நான் மூணு பச்சை மிளகா போடுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு நாலு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நார்மலாக நம்ம கருவேப்பிலையெல்லாம் குழம்புலையோ கூட்டுலையோ எதில் செஞ்சாலுமே எடுத்து எடுத்து வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி அரைக்கிற பொருள்களில் நீங்கள் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா வாசமும் கொடுக்கும், உடம்புக்கு சத்தும் சேர்ந்துடும். இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு அப்புறம் தேவைன்னா பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாரையும் தண்ணி ஊற்றி கழுவி வச்சுக்கலாம். தோசை பதத்துக்கு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கலந்து மிக்சி ஜாரையும் தண்ணி கழுவி ஊற்றியாச்சு. நம்ம தோசை ஊற்றுறதுக்கு எந்த பதத்துக்கு தேவைன்னு நினைக்கிறோமோ அந்த பதத்துக்கு கலந்து எடுத்து வச்சுட்டு இது உடனே நீங்கள் ஊற்றலாம், நல்லா வரும் தோசை. இல்லை நீங்கள் கொஞ்சம் நேரம் வச்சு ஊற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேறு எதுவுமே நீங்கள் போட வேண்டியதில்லை. சோடா உப்பு இந்த மாதிரி எதுவுமே போட்டுறாதீங்க. அப்படியே நீங்கள் தோசை ஊற்றுனீங்கனாலே சூப்பராக வரும். இப்போ நல்லா கலந்து தோசை பதத்துக்கு கொண்டு வந்தாச்சு பாருங்கள். நைஸாக மட்டும் அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா தோசை திப்பி திப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தோசை ஊற்ற வேண்டியதான். கல் வச்சாச்சு, நல்லா சூடாயிருச்சு. நம்ம நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிட வேண்டியதான். நல்லா சூப்பராக நைஸாகவே தேய்க்க வரும். நீங்கள் கவலைப்படாமல் தேய்க்கலாம். சுற்றி லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அடிப்பக்கம் வெந்துருச்சு. எப்படி ஒட்டாமல் வருதுன்னு பாருங்கள். அப்படியே எடுத்து திரட்டி போட்டுடலாம். சூப்பராக வரும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு நல்லா முறுமுறுன்னு வந்துருச்சு. அருமையான ஒரு பாசிப்பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக வருதுங்கிறது. ஒரு கரண்டிலே நீங்கள் ஊற்றுனீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா தேய்க்க வரும். நார்மல் நம்ம தோசை தேய்க்கிற மாதிரியே தேய்க்க வரும்.
பாருங்கள், சூப்பராக வருது. நல்லா ரோஸ்ட்டாக சூப்பராக வருது. சூப்பரான ஒரு தோசை ரெடி ஆகிட்டு நல்லா மொறு மொறுன்னும். உங்களுக்கு எந்த மாதிரி பெரட்டி சாஃப்டாக ஊற்றணுன்னாலும் ஊற்றலாம், மொறு மொறுன்னு ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். சூப்பரான ஒரு தோசை ரெடி ஆகிட்டு ப்ரோட்டீன் ரிச்சோட வெயிட் லாஸ் பண்ணுறவங்க சாப்பிட்ற மாதிரியான தோசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.